அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இந்த வாரம் நாச்சியார் திருமொழியிலிருந்து ஆறாம் திருமொழி வாரணமாயிரம் பதிகம் கேட்கலாம். அடுத்து ஒன்பதாம் திருமொழியிலிருந்து மூணு பாசுரங்கள் கேட்கலாம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். தேசிகன் திருவடிகளே சரணம். ஆ அல்லினாள் தாமரை மேல் ஆரணங்கின் இன்துணைவி மல்லினாடாண்ட மடமயில் மெல்லியலாள் ஆயர்குலவேந்தனாக தாழ் தென்புதுவை வேயற்பயந்த விளக்கு தென்புதுவை வேயற்பயந்த விளக்கு. வாரணமாயிரம் பூபாலராகம். வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர். வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர். பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். கனா கண்டேன் தோழி நான். அடுத்தது பிலகரி. நாளை வதுவை மணமென்று நாளிட்டு பாளை கமுகு பரிசுடை பந்தற்கு. நாளை வதுவை மணமென்று நாளிட்டு பாளை கமுகு பரிசுடை பந்தற்கு. கோளரி மாதவன் கோவிந்தன் எல்பானோர் காளை புகுத கனா கண்டேன் தோழி நான். கோளரி மாதவன் கோவிந்தன் எல்பானோர் காளை புகுத கனா கண்டேன் தோழி நான், கனா கண்டேன் தோழி நான். அடுத்தது சாவேரி. இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி மந்திரித்து. இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி மந்திரித்து. மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழி நான். மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழி நான், கனா கண்டேன் தோழி நான். மோகனம். நாள் திசை தீர்த்தம் கொணந்து நன்னி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லாரெடு தேத்தி. நாள் திசை தீர்த்தம் கொணந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லாரெடு தேத்தி. பூப்புனை கண்ணே புனிதனோடு என் தன்னை காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழி நான். பூப்புனை கண்ணே புனிதனோடு தன்னை காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழி நான், கனா கண்டேன் தோழி நான். அட்டானா ராகம். கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரிள மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள. கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரிள மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள. மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழி நான். மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுத கனா கண்டேன் தோழி நான், கனா கண்டேன் தோழி நான்.
மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடைத்தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடைத்தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். மதுசூதனன் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான். பூரி கல்யாணி. வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சின மாகளி அண்ணான் என் கை பற்றி காய்ச்சின மாகளி அண்ணான் என் கை பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினான். காய்ச்சின மாகளி அண்ணான் என் கை பற்றி தீவலம் செய்ய கனா கண்டேன் தோழினான். கனா கண்டேன் தோழினான். அடுத்து தன்யாசி. இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான். நம்மையுடையவன் நாராயணன் நம்பி நம்மையுடையவன் நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் தாழ் பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழினான். செம்மையுடைய திருக்கையால் தாழ் பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழினான். கனா கண்டேன் தோழினான். அடுத்தது காப்பி.
வரிசிலை வாழ்முகத்து என் ஐமார்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி. வரிசிலை வாழ்முகத்து என் ஐமார்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி. அறிமுகன் அச்சுதன் கை மேலன் கை வைத்து அறிமுகன் அச்சுதன் கை மேலன் கை வைத்து பொறிமுகந்து அட்ட கன கண்டேன் தோழி நான். அறிமுகன் அச்சுதன் கை மேலன் கை வைத்து பொறிமுகந்து அட்ட கனா கண்டேன் தோழி நான். கனா கண்டேன் தோழி நான். ஆ. சிந்து பைரவி. குங்குமமப்பி குளிர் சாந்த மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீர். குங்குமமப்பி குளிர் சாந்த மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீர். அங்கவனோடுடன் சென்றங்கு ஆனை மேல் ஏ ஏ அங்கவனோடுடன் சென்றங்கு ஆனை மேல் மஞ்சன மாட்ட கனா கண்டேன் தோழி நான். அங்கவனோடுடன் சென்றங்கு ஆனை மேல் அஞ்சன மாட்ட கனா கண்டேன் தோழி நான். கனா கண்டேன் தோழி நான். சுருட்டி. ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லி புத்தூர் கோன் கோதை சொல். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லி புத்தூர் கோன் கோதை சொல். தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே. தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே. வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே. ஏ ஏ ஆண்டாளுக்கு சுபமங்களம். அடுத்தது ஒன்பதாம் திருமொழியில் முதல் பாசுரம் பூபால ராகம்.
சிந்தூர செம்பொடி போல் திருமாலிரும் சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பரந்திட்டனவால். சிந்தூர செம்பொடி போல் திருமாலிரும் சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பரந்திட்டனவால். மந்தரம் நாட்டி அன்று மதுர கொழுஞ்சாறு கொண்ட சுந்தரத்தோளுடையான் சுழலையில் நின்று இதும் கோலோ. மந்தரம் நாட்டி அன்று மதுர கொழுஞ்சாறு கொண்ட சுந்தரத்தோளுடையாம் சுழலையில் நின்று இதும் கோலோ ஒய்தும் கோலோ. அடுத்தது ஆறாவது பாசுரம், ஸ்ரீரஞ்சனி ராகம். நாறு நரும் பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் நூறு தடவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பரவி வைத்தேன். நாறு நரும் பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பரவி வைத்தேன். நூறு தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன் ஏறு திரு உடையான் இன்று வந்து இவை கொள்ளுங்கோலோ. நூறு தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன் ஏறு திரு உடையான் இன்று வந்து இவை கொள்ளுங்கோலோ. இன்று வந்து இவை கொள்ளுங்கோலோ. எட்டாவது பாசுரம் பூபாலம். காலை எழுந்திருந்து கரிய குருவிக்கணங்கள் மாலின் வரவு சொல்லி அருள் பாடுதல் மெய்மெய் கொலோ. காலை எழுந்திருந்து கரிய குருவிக்கணங்கள் மாலின் வரவு சொல்லி அருள் பாடுதல் மெய்மெய் கொலோ. சோலை மலை பெருமான் துவராபதியம் பெருமான் ஆலினிலை பெருமான் அவன் வார்த்தை உரைக்கின்றதே. சோலை மலை பெருமான் துவராபதியம் பெருமான் ஆலினிலை பெருமான் அவன் வார்த்தை உரைக்கின்றதே. அவன் வார்த்தை உரைக்கின்றதே.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். தேசிகன் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வம் ஸ்ரீகிருஷ்ண பாதுகார்ப்பணம் அஸ்து. பிரபந்தம் வளரும்.